நீட் என்னும் பெயரில் சமூக நீதியை ஒழிக்கும் சூழ்ச்சி நடைபெறுகிறது. மருத்துவ கல்லூரிகளில் நீட் வந்தது போதாது என்று பாரா மெடிக்கல் படிப்பிலும் நீட் தேர்வு என்பது சமூக நீதியை ஒழிப்பதே. ஜனவரி முப்பத்தி ஓராம் தேதி தமிழ்நாடு முழுவதும் திராவிட மாணவர் கழகத்தின் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என, இதில் ஒத்த கருத்துள்ளவர்கள் இணைய வேண்டும் எனவும் தமிழர் தலைவர் திராவிடர் கழகத்தின் தலைவர் ஆசிரியர் அவர்கள் அறிக்கை விடுத்துள்ளார். வேல் யாத்திரையின் போது பிவிசி பைப்பில் வேல் செய்து ஊர்வலமாக சென்றார்கள். தீபம் ஏற்றுகிறேன் என்ற பெயரில் தெர்மாக்கோல் தீபம் ஏற்றுகிறார்கள். அருகில் சோடா பாட்டில் புகழ் மன்னை ஜீயரும் இருக்கிறார். கட்சிக்காரர்கள் செய்யலாம், இது அரசியல். ஆனால் ஒரு நீதிபதி இதை செய்யலாமா? நம்புங்கள். தெர்மாக்கோல் தீபத்தூணில் விளக்கேற்றிய நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன், இவர் ஒரு நீதிபதி. இந்தியாவின் சுற்றுச்சூழல் பாதிப்பும் பொருளாதார வளர்ச்சியும் என்ற தலைப்பில் இன்றைய தலையங்கம் இடம்பெற்றுள்ளது. ஹிந்தி திணிப்பு ஒரு பண்பாட்டு படையெடுப்பு. அன்றும் இன்றும் என்றும் ஹிந்திக்கு இங்கே இடம் இல்லை. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தல் களமும் ஆரிய திராவிட போரின் மற்றொரு களம்தான். tamil இனத்தின் எதிரிகளை அடையாளம் கண்டு வீழ்த்த வேண்டிய காலகட்டம் இது. காஞ்சிபுரம் மண் எப்பொழுதும் திராவிட இயக்கத்தின் கோட்டை என்பதை நிரூபிப்போம் என மொழிப்போர் தியாகிகள் வீரவணக்க கூட்டத்தில் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் முழக்கமிட்டுள்ளார். எஸ் ஐ ஆர் செயல்முறை வாக்காளர்களுக்கு இழைக்கப்படும் அநீதி என நோபல் பரிசு பெற்ற பொருளாதார அறிஞர் அமர்த்தியா சென் குற்றம் சாட்டியுள்ளார். முதலமைச்சர் ஹிமாந்தா பிஸ்வா தலைமையில் பாஜக ஆளும் அசாமில் வாழும் வங்காள மொழி பேசும் முஸ்லிம்களுக்கு எதிராக காட்டப்படும் கடுமையான பாகுபாடுகள் குறித்து ஐநா சபை கவலை தெரிவித்து கடிதம் எழுதியுள்ளது.